Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் ஊரப்பாக்கம் பகுதி வெள்ளக்காடாய் மாறியுள்ளது. இதுகுறித்து தாம்பரத்திலிருந்து எமது செய்தியாளர் உதயகுமார் தரும் தொலைபேசி தகவல்களை தற்போது பார்க்கலாம். உதயகுமார், சென்னை புறநகர் பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்பு பற்றி சொல்லுங்கள்.
நிச்சயமாக கடந்த சில நாட்களாக கனமழை மிகவும் வெள்ளப்பெருக்கு வீடுகளில் புகுந்து நாசம் செய்து வருகிறது. நேற்று பெய்த மழையில் முக்கியமாக தாம்பரம் மற்றும் திருச்சி நெடுஞ்சாலை, தாம்பரம் முதலே திருச்சி நெடுஞ்சாலை பகுதியில் ஊரப்பாக்கம், வண்டலூர் பகுதியில் சாலைகளில் வெள்ளம் அடித்து சென்றதால் பேருந்து போக்குவரத்து முற்றிலும் இருசக்கர வாகனோடு செல்ல முடியாத அளவிற்கு நிறுத்தப்பட்டது. அதே போன்று தாம்பரம் முதல் வேளச்சேரி சாலையிலும் நிறுத்தப்பட்டது. இதனால் மக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். மேலும் தாம்பரம் கிழக்கு பகுதியான, எப்பொழுதும் தாம்பரம் மேற்கு பகுதியான CIT colony, Mudichur பகுதிகளிலேயே மழைநீர் உள் புகுந்தது. மற்றும் நேற்று இரவு முழுவதும் தாம்பரம் கிழக்கு பகுதியிலான ராமகிருஷ்ணாபுரம், சிட்லப்பாக்கம், அஸ்தினாபுரம் போன்ற பகுதியில் வெள்ள நீர் வீடுகளில் புகுந்ததால் மக்கள் பெரிதும் அவதிப்பட்டுள்ளனர். மேலும் அவர்கள் உபயோகிக்கக்கூடிய டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் போன்ற உபகரணங்களும் பழுதாகியுள்ளன. மேலும் இது குறித்து அவர்களை மீட்டு அந்தந்த பகுதியில் சமூக கூடங்கள் மற்றும் பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஊரப்பாக்கம் பகுதியில் சற்று முன்பு இராணுவத்தினர் விரைந்துள்ளனர். ஏனெனில் அதிகபட்சமான குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் மக்கள் உள்ளே சிக்கிக் கொண்டிருப்பதாகவும் மீட்பதற்காக தற்சமயம் இராணுவம் விரைந்துள்ளது. தாம்பரத்தில் நேற்று இரவு முழுவதும் இராணுவத்தினர் 500க்கும் மேற்பட்ட படகுகளில் மீட்டுள்ளனர். 60க்கும் மேற்பட்டோர் பத்திரமாக மீட்கப்பட்டு பழைய முகாமிலே தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பெரும் அளவிலான மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உறவினர் வீடுகளில் சென்றுள்ளதாகவும் தகவல். மேலும் குறிப்பாக வண்டலூர் உயிரியல் பூங்கா சுவர்கள் 4 இடங்களில் சரிந்து விழுந்து உள்ளது. மேலும் விலங்குகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என தகவல். மற்றும் அங்கங்கே சாலைகள் பழுதானதால் நேற்று சென்றவர்கள், வேலைக்கு சென்றவர்கள் தற்சமயமே வீடு திரும்பிக் கொண்டு உள்ளனர். மேலும் மாநகர பேருந்து குறிப்பாக எந்த தடத்திலும் இயக்கப்படாததால் அதிக கட்டணங்களை கொடுத்து ஷேர் ஆட்டோ போன்ற வாகனங்களில் மக்கள் பயணித்து வருகின்றனர்.
உதயகுமார், அங்கிருக்கக்கூடிய நிலைமைகளை விளக்கி பல்வேறு தகவல்களை தந்தமைக்கு நன்றி உதயகுமார்.
தற்சமயம்.